பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆற்றில் குளித்த பாட்டியை நீர் இழுத்து சென்றது. Thanjavur பெரிய கோவிலுக்கு அருகே பரபரப்பு. Thanjavur, தமிழ்நாடு. கடந்த சில நாட்களாக Thanjavur பெரிய கோவிலுக்கு அருகில் உள்ள ஆற்றில் ஒரு உண்மையான அதிர்ச்சி நிகழ்வானது. அங்கு குளித்த பாட்டியை நீர் இழுத்து சென்ற சம்பவம் அங்கு உள்ள மக்கள் மற்றும் தீயணைப்பு வீரர்களுக்கு சிரமமாக அமைந்தது. இந்த சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. சம்பவத்தின் பின்னணி. Thanjavur பெரிய கோவிலுக்கு அருகில் உள்ள ஆற்று நீரில் மதியம் நேரத்தில் பாட்டி ஒருவர் குளிக்க சென்றார். குளிக்க மறைந்த பாட்டி நீரின் சக்தியை கணக்கிடாமல் ஆற்றின் ஆழமான பகுதியில் குளிக்க ஆரம்பித்தார். அதற்கிடையே திடீரென ஆற்றின் நீரளவு அதிகரித்து பாட்டியை நீருக்கு இழுத்துச் சென்றது. தீயணைப்பு வீரர்களின் விரைந்து காப்பாற்றல். இந்த சம்பவத்தை காண்கிருக்கமான மக்கள் உடனடியாக அங்கு உள்ள தீயணைப்பு வீரர்களுக்கு தகவல் தெரிவித்தனர். தீயணைப்பு வீரர்கள் தங்கள் குழுவுடன் விரைந்து அந்த இடத்திற்கு சென்றனர். அவர்கள் உடனே மீட்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். நீரின் ஆழத்தில் சிக்கிய பாட்டியை காப்பாற்ற வீரர்கள் வலிமையான பலகைகளை பயன்படுத்தி கண்ணிமையுடன் வேலை செய்தனர். மிகவும் குறுகிய நேரத்தில் அவர்கள் பாட்டியை பாதுகாப்பாக வெளியே கொண்டு வந்தனர். பாட்டி அப்போது மிகவும் பயந்து இருந்தும் தீயணைப்பு வீரர்களின் முயற்சியால் மீட்கப்பட்டார். அவருக்கு உடனடியாக மருத்துவ உதவி வழங்கப்பட்டது. இந்த சம்பவம் அங்கு உள்ள மக்களின் மனதில் ஒரு உணர்ச்சியை ஏற்படுத்தியது. பலர் அந்த நேரத்தில் சம்பவத்தை காணும் போது தீயணைப்பு வீரர்களின் தியாகங்களை பாராட்டினர். சமூகத்தில் உள்ள மக்கள் உயிரின் மதிப்பு மற்றும் மீட்பு நடவடிக்கைகளின் முக்கியத்துவத்தை உணர்ந்தனர். மொத்தத்தில் இந்த சம்பவம் ஒருவரின் வாழ்க்கையின் பாதுகாப்பு என்பது எவ்வளவு முக்கியம் என்பதை மீண்டும் நினைவூட்டியது. தீயணைப்பு வீரர்கள் தங்கள் உயிர்களை ஆபத்தில் இட்டுப் போட்டும் மற்றவர்களை காப்பாற்றுவதில் எப்போதும் முன்னணி வைப்பவர்கள். இது போன்ற நிகழ்வுகள் சமூகத்தின் ஒருங்கிணைப்பையும் மனித நேயத்தையும் வலுப்படுத்தும். இந்த சம்பவம் தஞ்சாவூரின் கண்ணுக்கு முன்னே உள்ள பெரிய கோவிலுக்கு அருகில் நடந்ததால் அதிக மனிதர்கள் இதனை பற்றி பேசினார்கள். இது அந்த இடத்தின் முக்கியத்துவத்தையும் அங்கு உள்ள மக்கள் மற்றும் அதிகாரிகள் எவ்வாறு ஒருவருக்கொருவர் உதவ முடியும் என்பதை நமக்கு நினைவூட்டியது. இதன் மூலம் நமது சமூகத்தில் உள்ள ஒற்றுமை மற்றும் மனித நேயம் எவ்வளவு முக்கியம் என்பதை நமக்கு உணர்த்துகிறது.